ஸ்ரீலஸ்ரீ சாக்கடை சித்தரின் எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜையை முன்னிட்டு திருச்சியில் சிறப்பு பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலையின் அடிவாரத்தில் வாழ்ந்த மகான் சாக்கடை சித்தர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் மாதி நிலை அடைந்தார். இதனிடையே ஓம் ஸ்ரீலஸ்ரீ பகவான் பழனி சாக்கடை சித்தரின் எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டில் உள்ள ஸ்ரீ பாம்பன்பட்டி சித்தர் ஓங்கார குடிலில் இன்று நடைபெற்றது. மகா குரு பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ வேலுதேவர் சித்தர் தலைமையில் ஸ்ரீலஸ்ரீ சாக்கடை சித்தருக்கு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜை நடைபெற்றது. இந்த மகா குரு பூஜை விழாவில் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ வேலுத்தேவர் சித்தரின் ஆசீர்வாதம் பெற்றுச் சென்றதுடன் சாக்கடை சித்தரையும் வழிபட்டு சென்றனர்.